அரசியல் களம் உங்களை அன்போடு வரவேற்கிறது. ஒரு உலக நாடுகள்ல என்ன பார்வையில இருக்கு காசான்றது தெரியல. ஒரு ஸ்ட்ரிப்புங்க, சென்னையை விட சின்ன பகுதி. அந்த பகுதியில இருக்கக்கூடிய மக்களை இஸ்ரேல்னு உலகத்திலேயே தன்னை மிகப்பெரிய இராணுவமா காட்டிக்கிட்டு உலக வல்லரசே நான் தான் அப்படின்ற மாதிரி ஒரு மாய தோற்றத்தை உண்டு பண்ணிட்டு இருக்கக்கூடிய அந்த இஸ்ரேல்ன்ற ஒரு நாடு அடி அடின்னு அடிக்கிறான். அந்த அடிக்கிறதுல கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தைந்தாயிரம் குழந்தைங்க, பெண்கள்னு சொல்லிட்டு எல்லாருமே செத்து போறாங்க. இதை பார்த்து உலக நாடுகள் கதறல, கத்தல. ஆனா இஸ்ரேல் வந்து குண்டு போட்டு காசால நடக்கிறதெல்லாம் வன்முறையா அவங்க கண்ணுக்கு தெரியல, பயங்கரவாதமா தெரியல. ஆனா ஈரான் வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் நடக்குதுன்னு சொல்லிட்டு ஈரான் வந்து பதிலடி கொடுத்துட்டு இருக்கும்போது சொல்லிட்டு இருக்காங்க, வாயாலே தான் சொல்லிட்டு இருக்காங்க, ஹமாஸ்க்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்கன்னு சொல்றாங்க. ஆனா உலக நாடுகள் இஸ்ரேல் வந்து செய்யக்கூடிய அநீதிக்கு தவறுக்கு ஆதரவு தெரிவிக்கலாம், உறுதுணையா இருக்கலாம், அமெரிக்கா உள்பட அத்துணை நாடுகளும். ஆனா இஸ்ரேலுக்கு வந்து இவ்வளவு பெரிய ஆதரவு இருக்கு. இதே நேரத்துல காசான்ற பகுதிக்கு ஒரு சிறிய ஒரு ஸ்ட்ரிப்பு தான் அது. அந்த பகுதிக்கு ஆதரவாக ஈரான் இருக்குன்றதுக்காக ஈரான்ல ரம்ஜான் நேரத்துல தொழுகை நடந்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த நேரத்துல, நோன்பு நேரத்துல குண்டு வீசி ஒரு உயிரிழப்பை ஏற்படுத்துறாங்க. ஈரான் மீது உயிரிழப்பை ஏற்படுத்துறாங்க இஸ்ரேல். அதற்கு ஈரான் அமைதியா இருந்துட்டு நாங்க ரம்ஜான் முடிந்ததும் கண்டிப்பா அடிப்போம்னு சொல்லிட்டு அடிக்கிறாங்க. நீ அடிச்சா அவர் அடிச்சாங்க, முடிஞ்சு போச்சு. ஆனா இதை முடிக்காம பத்திரிகைகள் என்ன சொல்லுது, ஈரான் பயங்கரவாதம். ஈரான் பயங்கரவாதமா, ஜனநாயக படுகொலை. ஏய், உங்க கண்ணெல்லாம் அவிஞ்சாடா போச்சு? கண்ணெல்லாம் மூடிக்கிட்டு இருந்தீங்களா? காதுகள் செவிடாயிடுச்சா? இத்தனை கிட்டத்தட்ட ஒரு இருநூறு நாட்களுக்கு மேலாக காசா பகுதியில் உயிரிழந்திருக்க கொண்டிருக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாருடைய எண்ணிக்கை அதிகமாச்சு. அந்த அமெரிக்காக்காரன் இருக்கான் பாருங்க, குழந்தைய ஆட்டி விட்டு தொட்டிலையும் கிள்ளி விடுறான். என்னன்னா உணவுக்காக அந்த காசா பகுதியில அமெரிக்காவை சேர்ந்தவர்களை இறக்கி உணவு கொடுக்குற மாதிரி கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு இஸ்ரேலுக்கு ராணுவ சப்ளை இவங்க தான் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த குழந்தைங்களை அடி சாவடின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் இதுதான் ஜனநாயகமாடா? இது சர்வாதிகாரம், சர்வாதிகாரிகளுடைய ஆட்சியா இருந்துட்டு இருக்கு. உலக நாடுகள் இப்படி பார்த்துட்டு இருக்கிறதுக்கு எனக்கு ஒன்றும் புரியல. இஸ்லாமிய நாடுகள் குரல் கொடுக்கறதுக்கு தயார் இல்லை. காசாவில் இருக்கக்கூடிய மக்கள் நாற்பத்தஞ்சாயிரம் பேர் படுகொலை செஞ்சிருக்கானுங்க. உலக அரசியல் படுகொலை இது. ஒரு ஒரு பகுதியில வந்து ஆப்கானிஸ்தான்ல வந்து குடியேறிய வந்தேரி கூட்டம் இஸ்ரேலில் இருக்கக்கூடியவர்கள் இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. ரொம்ப வருத்தமான விஷயமா இருக்கு.
இவ்வளோ பேர் கொலை செய்துட்டு இதற்கு ஆதரவாக ஈரான்ற ஒரு தைரியமான ஒரு நாடு குரல் கொடுத்ததுன்னா அது பேர் பயங்கரவாதமா? அப்போ இவ்வளோ நாள் இஸ்ரேல் காசா மீது பண்ணிட்டு இருந்தது அதிபயங்கரவாதம் இல்ல? அதை பத்தி ஏன் வாய் திறக்க மாட்டீங்க உலக நாடுகள்? ஒண்ணுமே புரியல. நாட்டுல என்ன நடக்குதுன்னு, உலகத்துல என்ன நடக்குதுன்னு தெரியல. மிகப்பெரிய ஆளுமைகளாகவும் படைபலமாகவும் பணத்திலையும் இருந்தும் இன்னைக்கு இஸ்லாமிய நாடுகள் வந்து ஒரு காசான்ற ஒரு பகுதியை அடி, இஸ்லாமிய நாடுகள் விட்டுருங்க, மனிதநேயம் உள்ள நாடுகள் வந்து ஏன் குரல் கொடுக்கல? இன்னைக்கு இந்த அளவிற்கு போயிருக்கு. ஈரான் வந்து இஸ்ரேலை விடாது, சாதாரணமா விட மாட்டாங்க. அடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க, அது வேற மாதிரி போய் முடிய போகுது. ஆனா இவ்வளவு பெரிய வன்முறைகளை இஸ்ரேல் செய்யும் போது உலக நாடுகள் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கு. ஆனா ஈரான் காசா மீது ஏன் இவ்வளவு கொடுமைகள் பண்றீங்கன்னு சொல்லிட்டு தட்டி கேட்க போனா அது பேர் பயங்கரவாதம். டேய், உங்க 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 டிக்ஷனரியில எதுதான்டா பயங்கரவாதம்? அடிக்க அடிக்க அமைதியா அடி வாங்கிட்டு இருக்கிறது வந்து ஜனநாயகம். ஒருத்தன் ஒருத்தன் அடிச்சா அது பயங்கரவாதம் கிடையாது, ஒருத்தன் கேள்வியே கேட்டாலே அது பயங்கரவாதம். எல்லாம் எங்க போய் முடியும்னு தெரியல. தவறு செய்பவர்களுக்கு தண்டனை நிச்சயம் உண்டு. இஸ்ரேல் என்ற ஒரு நாடு செய்து கொண்டிருக்கக்கூடிய அநீதி, ஆப்கானிஸ்தான் மக்களுக்கு செய்து கொண்டிருக்கக்கூடிய அநீதி, ஆப்கானிஸ்தானில் வந்து குடியேறிய அந்த நூறு நபர்கள், நூறு தொள்ளாயிரம் நபர்கள் வந்து குடியேறினார்கள் போல ஒரு கப்பல்ல. அவர்கள் என்று அந்த அந்த நாட்டை மட்டும் பிடித்து கொண்டது மட்டும் அல்லாமல், புது நாடு இஸ்ரேல் உருவானது மட்டுமல்லாமல் உலகையே தன் வசம் ஆள வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அவர் அவர்கள் நினைப்பு தவறு, அவர்கள் எண்ணம் தவறு, அவர்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய செயல் தவறு என்பது உலகம் விரைவில் அறியும் என்பதை கூறி விடைபெறுகிறோம். நன்றி அருமையுறவுகளை, மற்ற நேரில் சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.